ஏப்பா ஒரு கேள்வி கேட்கிறேன்ப்பா, இந்த முதலீட்டெல்லாம் வெளிநாட்டுல இருந்து கொண்டு வரீல, யாருக்கு வேலை செய்யறிய? சரி கொண்டு வரிய, அவன் இந்த தொழிற்சாலையை எங்க தொடங்குவேன்? உங்க அப்பா நிலத்திலையா எங்க அப்பா நிலத்திலையா? எங்க ஆத்தால போய் நிலத்தை பறிப்பேன், அதுல போடுவேன். வானத்துல கட்டளையில தொழிற்சாலை நிலத்துல தானே கட்டணும், அது எங்க எங்க நிலத்துல கட்டுவேன். நீ என்ன ஒப்பந்தம் போடுற? தடையற்ற மின்சாரம், நிலத்தடி நீர் எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம், உற்பத்தி செய்கிறவரை விரைந்து எடுத்து செல்ல எட்டு வழி நாலு வழி சாலை போட்டு தரப்படும். இங்க மனித உழைப்பு மலிவா கிடைக்குது. இதே போர்டு அமெரிக்காவில் தொடங்கி நான் அங்க வேலைக்கு போனா ரெண்டு லட்சம் கொடுக்கணும். இதே தொழிற்சாலை இங்க வந்தா எனக்கு முப்பதாயிரம் கொடுத்தா போதும். அப்ப குறைந்த சம்பளத்திற்கு என் உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை பல ஆயிரம் கோடி கொண்டு போறான். அவன் வாழ்வான் வளர்வானா? வெறும் சம்பளத்தை மட்டும் வாங்கி சாப்பிடுறேன் நான் வாழ்வேன் வளர்வேனா? இதான் கேள்வி. இப்ப சம்பளத்தை வாங்கி சாப்பிடலாம். இப்ப வேலை வேலை அதுக்கு சம்பளம், சம்பளம் வந்தால் பசியாம சாப்பிடலாம் சாப்பிடலாம். சாப்பாடு எங்க இருந்து வரும்? சாப்பாடு எங்க இருந்து வரும்? எந்த தொழிற்சாலை அரிசி பருப்பு கத்திரிக்காய் வெண்டைக்காயை உற்பத்தி செய்யும்? அது நிலத்திலிருந்து தான் விளையும். நிலத்தை எடுத்துட்டா என்ன செய்த? எப்படிப்பட்ட அறிவார்ந்த ஆட்களிடத்திலே நாடு இருக்குன்னு பார்த்து. பொருளாதாரம் எங்க இருக்கு? ஒரு கிலோ தக்காளி இருநூறு ரூபாய்ன்னு எவ்வளவு குதி குதிச்ச நீ. அப்ப பொருளாதாரம் எங்க இருக்கு? அத்தியாவசிய உணவுப் பொருள் இருக்கு. பால், முட்டை, காய்கறி, கீரை, அரிசி, பருப்பு, வெங்காயம் அங்க இருக்கு. அதை விளை வைக்கனால முடியாது முடியாது. நீ என்னைக்க நீ ஒரு நாள்ல ஒரு நாள் நீ போடு போடாத சத்தியத்தின் மகன் நான் வென்றே தீர்வேன். இந்த நிலத்தை பூமியின் சொர்க்கமா நான் மாத்தல, நீ என்னை கேளு. எங்கு பார்த்தாலும் மேய்ச்சல் நிலங்கள், ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கோம். என்ன அரசு வளர்க்கிற ஆடு மாடு, நாட்டுக்கோழி வளரும். பள்ளிக்கூடத்துக்கு என் பிள்ளை போகுதா இவனை மாதிரியா ஒரு வாரம் உப்புமா போட்டு சாகடிக்கிறதுக்கு காலை உணவுன்னு? ஏன்னா உப்புமா கம்பெனி ஆட்சி உப்புமா தானே போடும். அந்த நிலை வராது. நானே விவசாயம் பண்ணுவேன். குறிஞ்சி அங்காடி, மல்லை முல்லை அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடி என்று நானே விற்பேன். நோ ஊபர் ஓலா உலா என்ற அரசே நடத்தும். ரபிட்டோ கிபிட்டோலாம் கிடையாது, நானே நடத்துவேன்.